அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு என் அன்பான பணிவான வணக்கங்கள். இப்போ என்ன விடயம்னு சொன்னால், நீங்கள் எல்லாரும் கேட்டிருந்தீங்கள் வந்து நேற்று ஒரு காணொளி போட்டிருந்தீங்கள். அதற்கு இப்போ இந்த வெளிநாட்டில் உள்ள சுற்றுலா தலங்கள் தொடர்பான சில விவரங்களை சொல்ல முடியுமான்னு கேட்டிருந்தீங்கள். நீங்கள் பார்த்தீங்கள் என்றால் இப்போ என்ன கந்தையா பாஸ்கரன் கூட அவர் ஐரோப்பாவில் வசிக்கிறார். அவர் தற்காலிகமாக தான் எங்கள் நாட்டில் வந்து தொழில் செய்து கொண்டிருக்கின்றார். மற்றபடி அவர் ஐரோப்பா வாழ் தமிழன் தான். இப்போ அந்த அடிப்படையில் அவருக்கும் பல ஐரோப்பிய சுற்றுலா தலங்களுடைய விதிமுறைகள் தெரியும். அப்போ தெரிந்து கொண்டு அவர் எங்களோட நாட்டில் வந்து அதுகளுக்கு முரணான ஒரு எதிரான நடைமுறைகளை தான் தன்னுடைய ரீச்சாவில் வந்து நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகின்றார். இப்போ ஐரோப்பா தளவில் நீங்கள் கேட்டதுக்காக நான் சொல்கிறேன், ஐரோப்பாவில் இருக்கிற சுற்றுலா தலங்களில் பார்த்தீங்கன்னா என்றால் உள்நுழைவுக்கான பணத்தை கட்டினால் பெற்றுக்கொண்டால் வந்தாங்க நாங்கள் அங்கே அவர்களுக்கு செலுத்தினால் உள்ளே விளையாட்டுகளுக்கான பணம் செலுத்த தேவையில்லை. அதே சில சுற்றுலாத்தலங்களில் பார்த்தீங்கள் என்றால் உள்நுழைவுக்கு பணம் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள், அங்கே உள்ள விளையாட்டுகளுக்கு பணம் பெற்றுக்கொள்வார்கள். அப்போ இரண்டு விதமாக அந்த நடைமுறையை வந்து இந்த நாட்டு அரசாங்கங்களும் இந்த ஒவ்வொரு சுற்றுலாத்துறைகளும் வந்து அதை வந்து மக்களுடைய பொருளாதார நிலையை, அனைத்து தரப்பட்ட மக்களுடைய பொருளாதார நிலையை கருத்தில் கொண்டு வந்து அந்த இந்த விதிமுறைகளை வந்து வச்சிருக்கிறார்கள். இப்போ அனைத்து தரப்பட்ட மக்களும் அங்கே சென்று வந்து அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏழையும் போகலாம், பணக்காரனும் போகலாம். ஏனென்றால் ஒரே ஒரு பணம் தான் நாங்கள் தேவைப்படும். ஆனால் ரீச்சாவுக்குள்ளே வந்து 4 மடங்கான பணம் தேவைப்படும். உள்நுழைவுக்கான ஒரு பணம், அங்கே விளையாடுவதற்கான ஒரு பணம், சாப்பாட்டுக்காக இரட்டிப்பாக செலுத்த வேணும். அப்போ நாங்கள் நான்கு மடங்கு பணத்தை அங்கே ரீச்சாவுக்குள் கொண்டு போகணும். இப்போ அப்படித்தான் நீங்கள் அப்படித்தான் அதை பார்க்கணும். ஏனென்று சொன்னால் இப்போ வெளிநாட்டில் வந்து இப்படித்தான் நான் சொன்ன மாதிரி தான் உள்நுழைவுக்கு பணம் செலுத்தப்பட்டால் அங்கே உள்ள விளையாட்டுகளுக்கு இலவசம். அங்கே உள்நுழைவுக்கு பணம் செலுத்தப்படவில்லை என்றால், அதாவது பெற்றுக்கொள்ளப்படவில்லை என்றால் அங்கே உள்ள விளையாட்டுகளுக்கு நாங்கள் பணம் செலுத்தி தான் விளையாட வேணும். அப்போ அதே போல் சாப்பாடுகள் எல்லாத்தையும் நாங்கள் எங்களுடைய விரும்பின பாட்டுக்கு விரும்பினபடி எங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அங்கே உள்ளேயும் வாங்கி சாப்பிடலாம், வீட்டில் இருந்தும் கொண்டு போகலாம். அதை என்ன சாப்பாடும் கொண்டு போகலாம், அதுக்கு எந்த தடையும் இல்லை. குடிபானைகள் எதுவும் கொண்டு போகலாம். ஆனால் இந்த Reecha வந்து நீங்கள் பார்த்தீங்கள் என்றால் எங்களுடைய மக்களுக்கு வந்து பொருளாதார வளர்ச்சியாண்டு பார்த்தீங்கன்னா இல்லை, பொருளாதார சுரண்டல். அதுக்கு ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு கொண்டு காட்டுறேன் பாருங்க. இந்த ரீச்சாவில் வந்து ஒரு நபர் வந்து சாப்பிட்டுட்டு அந்த பற்றி சீட்டை வந்து இந்த சமூக வலைத்தளத்தில் வந்து போட்டிருக்கிறார் பாருங்கோ. அவர் வந்து 920 ரூபாய்க்கு வந்து சாப்பிட்ருக்கிறார். சாப்பிட்டுட்டு வந்து 92 ரூபா வந்து அவர் வந்து சர்வீஸ் சார்ஜாக வந்து கட்டியிருக்கிறார். இப்போ இங்கே ஐரோப்பாவிலேயோ வேறு எங்கேயாவது நாட்டிலேயோ வந்து இந்த சர்வீஸ் சார்ஜ்ன்றது வந்து எடுக்கிற இல்லை. அது வந்து சர்வீஸ் சார்ஜ்னா இந்த உணவு பரிமாறுறவருக்கு நாங்கள் சாப்பிட நாங்கள் சந்தோஷமாக கடைசி நேரத்தில் கொடுத்துட்டு வர காசு தான் அந்த சர்வீஸ் காசு. நாங்கள் டிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, டிப்ஸ்ன்னு சொல்லி நாங்கள் கொடுப்போம். அப்போ ரீச்சாவில் வந்து இதை வந்து அந்த பட்டிச்சீட்டுலேயே சர்வீஸ் சார்ஜ்னு சொல்லி ஃபோட்டோ எடுக்கணும்.
அப்போ 920 ரூபாய்க்கு சாப்பிட்டவருக்கு 92 ரூபா சர்வீஸ் சார்ஜுண்டா நீங்கள் யோசிச்சு பாருங்க. சில பேர் வந்து 2000 3000 ரூபாய்க்கெல்லாம் சாப்பிடுவீங்க. இது சும்மா ஒரு பின்னேற சாப்பாடு சாப்பிட்ட ஆளுக்கு தான், பின்னேற சாப்பாடு காலமாக சாப்பாடு சாப்பிட்ட ஆளுக்கு தான் இந்த மதிய சாப்பாடு சாப்பிட்டா அது இன்னும் விலை கூடவாக இருக்கும். சரியா? இது மதிய சாப்பாடு இல்லை. அப்போ இது ஒரு காஃபியும் ஒரு இதுவும் குடிச்ச ஒரு மனசு மாதிரி ஒரு சின்ன ஒரு இதுதான், ஒரு சாப்பாடு, காலை சாப்பாடுன்னு தான் நினைக்கிறேன். சரியா? அப்போ அவருக்கு 92 ரூபா சார்ஜண்டா, மதிய சாப்பாடு சாப்பிட்டவருக்கு ஒரு 3000 ரூபாய்க்கு சாப்பிட்டாரண்டா அவருக்கு எவ்வளோ சார்ஜ் வருமென்று யோசிச்சு பாருங்க. அப்போ ஒரு நாளைக்கு 1000 பேர் சாப்பிட்டுச்சுனமெண்டா அவன் சார்ஜ் காசு எவ்வளோ வந்து யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த பாஸ்கரன் சொல்கிறார் வந்து 500 பேருக்கு தான் வேலை கொடுத்துருக்குறேன்ட்டு, அந்த 500 பேருக்கு சம்பளம் கொடுக்குறேன்னு சொல்கிறார். அந்த 500 பேருக்கு சம்பளம் எங்கே இருந்து கொடுக்குறார் சொல்லுங்க பாப்போம். இந்த சார்ஜ் காசுல இருந்து தான் கொடுக்குறார். இந்த சர்வீஸ் சார்ஜில் இருந்தால் 50 பேருக்கு, அந்த 500 பேருக்கு சம்பளம், 50 பேரில் 500 பேர், 500 பேருக்கு சம்பளம் கொடுக்குறார். அப்போ இந்த Reecha வந்து எங்களுடைய தமிழ் மக்களுக்கு பொருளாதார வளர்ச்சியாண்டு பார்த்தீங்களா இல்லை, பொருளாதார சுரண்டல். எங்களுடைய மக்கள்கிட்ட இருந்து பணத்தை சுரண்டி அந்த மக்களுக்கே சம்பளம் கொடுக்குறார் பாஸ்கரன், கந்தையா பாஸ்கரன். அப்போ நீங்கள் ஒரு ஒரு விதத்தை நீங்கள் சரியாக புரிஞ்சு கொள்ளணும். பாருங்கள், எப்படி இந்த மக்களை இந்த முதலாளி வர்க்கங்கள் எப்படி சுரண்டி இந்த மக்களை அடிமைகளாகி ஏழைகளாக்கினம்ன்றதை நீங்கள் வழியாக பார்த்து கொள்ளணும், புரிஞ்சு கொள்ள வேணும். இப்போ புலம்பெயர் தேசத்தில் வாழ் உறவுகளுக்கு நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்டா நீங்கள் அங்கே போய் எங்களுடைய நாட்டில் போய் எங்களுடைய தாயகத்தில் போய் அது தொழில்துறைகள் செய்ய வழிகிட்டால் அங்கே உள்ள மக்களை கருத்தில் கொள்ளுங்கள். அது உங்களுடைய இரத்த உறவுகள் என்றதை நீங்கள் மறந்துடக்கூடாது. நீங்கள் ரத்தம் குடிக்கும் அட்டைப்பூச்சிகளாக இருக்கக்கூடாது. எங்களுடைய அப்பாவி மக்களின் ரத்தத்தை குடிக்கும் அட்டைப்பூச்சிகளாக நீங்கள் இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு தொழில்துறையை செஞ்சால் அது எங்களுடைய மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும், அது ஒரு பொருளாதார வளர்ச்சியாக இருக்கணும். இப்போ Reecha வந்து அப்படி இல்லை. Reecha வந்து எங்களுடைய மக்களுடைய பணத்தை சுரண்டுது. அப்போ அங்கே அந்த மக்கள் அங்கே வேலை செய்கிறவர்களுக்கே Reecha சம்பளம் கொடுக்கல, அது எங்களுடைய மக்களுடைய பணத்தை சுரண்டி தான் கொடுக்குது. அப்போ நீங்கள் ஒரு இன்னொரு வேறு யாருக்கும் சொல்கிறேன், நீங்கள் ஒரு தொழில்துறையை தொடங்கினா அங்கே ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறதாகவோ அல்லது வேறு ஒரு தொழிலை செய்தாலோ அது அந்த அந்த மக்களுக்கு தொழிலையும் கொடுக்கணும். அதே நேரத்தில் அந்த பொருள் நீங்கள் உற்பத்தி பண்ணுற பொருளை எங்களுடைய மக்கள் வாங்கி பயன்படுத்தக்கூடியதாக இருக்கணும். மலிவான விலையில், குறைந்த விலையில், மலிவான விலையில் வாங்கி பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருந்தால் அது மக்களுக்கு பொருளாதார வளர்ச்சி, அது மக்களுக்கு பொருளாதார வளர்ச்சி. ஆனால் இது மக்களுடைய பணத்தை சுரண்டுற வேலை, சுரண்டுற வேலை. அப்போ நீங்கள் வடிவ ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. பொருளாதார வளர்ச்சிக்கும் பொருளாதார சுரண்டலுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் சரியாக புரிஞ்சு கொள்ளணும் அன்பு மக்களை, சரியாக புரிஞ்சு கொள்ளணும். இதுதான் இது எங்களுடைய நாட்டில் என்ன மாதிரி இதுவரைக்கும் எங்களுடைய நாடு வளர்ச்சி அடையாமலுக்கும் எங்களுடைய மக்கள் வந்து அடிமைப்பட்டு ஒடுக்கப்பட்டு இருக்கிறதுக்கு காரணம் இது போன்ற செயல்கள் தான். இப்படியான செயல்கள் தான் எங்களுடைய மக்கள் இதுவரைக்கும் ஏழையாகவே எங்களுடைய ஏழை மக்களாகவே இருந்து வருகினா அதுக்கு காரணம் இது போன்ற செயல்கள் தான். அப்போ ஒரு சிலர் உங்களை மாதிரி முதலாளி வர்க்கங்கள் எங்களுடைய ஏழை மக்களினுடைய பொருளாதாரத்தை சுரண்டுற வேலை திட்டங்களை நீங்கள் முன்னெடுத்தால் எப்படி எங்களுடைய மக்கள் முன்னேறுவினம்?
நீங்கள் எங்களோட மக்கள் ஊடாக வாழ்ந்து கொண்டு எங்களோட மக்களையே அறிவற்றவர்கள் அப்படி இப்படி என்று ஒரு கடுமையான கேவலமான வார்த்தைகளில் பாவித்து வசைப்பாடுவதுன்றது வந்து ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். மக்கள் நீங்கள் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற மக்கள் வந்து கனவேர் வந்து பல விமர்சனங்களை நீங்கள் வைக்கிறீர்கள். எங்களுடைய மக்கள் மீது இந்த Reecha சம்பந்தமான பிரச்சனைக்கு எங்களுடைய மக்கள் மீது நிறைய அந்த மக்கள் அந்த அந்த பிரச்சனையை கொண்டு வந்த தம்பியோ சகோதரன் மீது நிறைய விமர்சனங்களை வைக்கிறீர்கள். ஆனால் அந்த தம்பி இந்த பிரச்சனையை கொண்டு வர இல்லை என்றால் நாங்கள் இப்போ கதைச்சிருக்க மாட்டோம். எங்களுக்கு பல உண்மைகள் தெரிஞ்சிருக்காது, பல உண்மைகள் பல மக்களுக்கு புரிஞ்சிருக்காது. அப்போ அதை அந்த தம்பி ஏதோ ஒரு விதத்தில் அந்த அவர் வந்து திட்டமிட்டு போனாரோ அல்லது யாராவது ஏவி விட்டு போனாரோ அந்த அந்த பிரச்சனையை கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் யாரா அந்த அந்த ஏவி விட்டு திட்டமிட்டு போனால் கூடி அவர் திட்டமிட்டு போனதால தான் இந்த பிரச்சனை எங்கள் எல்லாற்ற காதுகளுக்கும் கண்களுக்கும் எட்டினது. இதை பற்றி நாங்கள் எல்லாரும் கதைக்கிறோம். இது ஒரு நல்ல விஷயம். இது ஒரு எங்களுடைய மக்களை சுரண்டி வாழ்கின்ற இந்த ரீச்சாவுக்கு ரீச்சானுடைய விஷயங்களை வந்து இந்த நாங்கள் தெரிஞ்சு கொண்டதுக்கு அந்த தம்பிக்கு நாங்கள் உண்மையிலேயே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த தம்பி என்னத்துக்காக செய்தார், எதுக்காக செய்தார்ன்றதை விட ஒரு பிரச்சனையை வந்து நாங்கள் வெளியால் கொண்டு வரோம்னா அதை எப்படியாவது கொண்டு வரலாம். அதை எப்படியாவது கொண்டு வரலாம். ஒரு பிரச்சனை, ஒரு நல்லதோ கெட்டதோ ஒரு பிரச்சனையை நாங்கள் வெளியால் கொண்டு வர்றதுக்கு எப்படியாவது கொண்டு வரலாம். அது இப்படி ஒரு வழியில் அந்த தம்பி கொண்டு வந்திருக்கிறார். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். ஆனால் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிற நீங்கள் பல பேர் வந்து அந்த தம்பிக்கு எதிராக விமர்சனம் செய்கிறீர்கள். ஆனால் நீங்கள் வெளிநாட்டில் பல சுற்றுலாத்தலங்களுக்கு போயிருக்கிறீர்கள், போய்கொண்டு தான் இருக்கிறீர்கள். அப்போ நீங்கள் இங்கே நடைமுறையை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நீங்கள் எங்கேயாவது ஒரு சுற்றுலாத்தலத்தில் போய் இப்படித்தான் நீங்கள் செயல்பட வேணும், இதுக்கு மேலே ஒரு அடி எடுத்து நகர இயலாத, அதை செய்யலாம் இதை செய்யலாதுன்ட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு சுற்றுலாத்தலத்தில் இங்கே நடைமுறை சட்டம் விதிமுறைகள் உங்களுக்கு சொல்லுதா? அப்படி நீங்கள் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறீர்களா? அப்போ நீங்கள் ஒரு கணம் யோசிக்கணும். ஒருத்தருக்காக சப்போர்ட் பண்ணி இன்னொருத்தரை தாக்கி கதை கேட்கல, அதில் நியாயம் இருக்கான்றதை நீங்கள் பார்க்கணும். இப்போ மக்கள் நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளணும் என்ன மாதிரியான ஒரு செயல் திட்டங்கள் எங்களுடைய நாட்டிலே எங்களுடைய மக்கள் மீது திணிக்கப்படுன்றதை பார்க்கணும். இன்னொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். இனி நிறைய விஷயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக கதைச்சு கொள்ள வேணும், கதைக்க வேணும். எங்களுடைய மக்களுக்கு சில விஷயங்களை மக்களுக்கும் நாங்கள் சொல்ல வேணும், சில விஷயங்களை கதைக்க வேணும். இன்னொரு சந்தர்ப்பத்தில் அடுத்த வீடியோவில் நான் உங்களோட தொடர்பு கொள்கிறேன். இது வந்து என்னென்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் வந்து உண்மையை எங்களுடைய நாட்டு மக்களுக்கு எதிராக எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை அளிக்கிற விஷயங்கள் வந்து எங்கள் நாட்டில் வந்து கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்றது. இதுகளுக்கு ஒரு சரியான ஒரு தீர்வு காணணும் என்றால் நாங்கள் ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வரணும். எங்களுடைய மக்களை வந்து ஒரு அரசியல் மையப்படுத்தி ஒரு புதிய ஒரு அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்க வேணும். அதுக்கு எங்களுடைய மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேணும் என்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதோடு இந்த புலம்பெயர் தேசத்தில் வசிக்கும் எங்களுடைய அன்பு உறவுகள் நீங்களும் இதை கருத்தில் கொண்டு ஒரு செயல்பாட்டுக்குள்ளே வரணுன்றதான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம் என் அன்பு சொந்தங்களே.